ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுமோ டியூட்டி ஓகேங்களா. டாட்டா சுமோவில் வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு வண்டி டாட்டா சுமோ. எல்லோரும் வந்து சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வருவாங்க. நான் பெரிய வண்டியிலேருந்து பெரிய வண்டியாக வந்திருக்கேன். அதாவது சின்ன வண்டியிலேருந்து அடுத்தடுத்த வண்டி போவாங்க. நான் சின்ன வண்டியிலேருந்து டைரெக்டாக பெரிய வண்டி போய் திரும்பி பெரிய வண்டிலேருந்து இதில் வந்திருக்கேன். ஓகேங்களா. வேறு லெவலு. நம்ம விஜய் சார் ஓட்டின அடுத்தது இப்போ நான் தான் ஓட்டுறேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது டாட்டா சுமோ ஓட்டுறதுக்கு. உண்மையாக இப்படிப்பட்ட ஒரு வண்டி கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும். என்ன மைலேஜ், என்ன பிரேக்கு, என்ன சஸ்பென்ஷனு, என்ன ஸ்டியரிங்கு, என்ன டயரு. ஓகேங்களா. இவனை அடிக்க ஒருத்தன் பிறந்து வரணும்டா, அடிக்க ஒருத்தன் பிறந்து வரணும். ஓகேங்களா. டாட்டாவை அடிக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும். செம்ம குவாலிட்டிங்க வண்டி. இன்னமும் இந்த வண்டி ஓடுதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா. பின்னாடி 2 4 சீட்டு. ஓகேங்களா. 4 பேர் உட்காந்துக்கலாம். சென்டரில் 3. ஓகேங்களா. 5 6 7. ஓகேங்களா. பின்னாடி 4 5 6 7 8 9, 9 பேர் 10 பேர் தாராளமாக போகலாம். பானட் எவ்வளோ நீட்டுக்குது பாருங்க. ஓகேங்களா. பாருங்க, கண்ணாடி ஏற்றுறது ஏறுதுங்களா. பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஏறும். ஓகேங்களா. திரும்ப பட்டன் கீழே இறங்குனா இறங்கும். அதே மாதிரி ரைட்டு லெஃப்ட்டு. ஓகேங்களா. நம்ம cooling glass, steering, gear rod பாருங்க. கியர் ராடில் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா. ஹேண்ட் பிரேக் எங்கடானா இங்கே ஹேண்ட் பிரேக் கிடையாது. டவேராவில் இங்கே ஹேண்ட் பிரேக் வரும். ஓகேங்களா. இங்கே கொடுத்து வச்சுருப்பாங்க ஹேண்ட் பிரேக். இங்கே பாருங்க ஸ்டைலாக. ஓகே, இங்கே கொடுத்து வச்சுருப்பாங்க. ஆக்சிலேட்ரு, பிரேக்கு, கிளச்சு. ஓகேங்களா. ஹார்னை பாருங்கள், இங்கெல்லாம் வச்சா ஹார்ன் அடிக்காது. டிங் டிங். இங்கே சென்டர் மட்டும்தான், இங்கெல்லாம் அடிக்காது. இங்கே அடிக்கலாம். ஓகேங்களா. டிமுக் டிமுக். அண்ட் இது இண்டிகேட்ரு, சாரி வைபரு இண்டிகேட்ரு இங்கே. இது வந்து சுவிட்சு கண்ணாடிக்கு இறக்கக்கூடாதுன்றதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து 4. ஓகேங்களா. இதை மேலே தூக்கி விட்டோம்னா இல்லை மேலே அழுத்தி விடணும். 4 ஏசி. ஓகேங்களா. வந்தாச்சுங்க. உடம்பு அழுத்து போச்சு. எங்கடா இருக்கிறேன்னா திருவள்ளூரில் இருக்கேன். ஸோ காட்பாடில் வண்டி எடுத்து திருவள்ளூர் வரத்துக்குள்ளே உடம்பு அழுத்து போச்சு. ஓகே, இதுதான் நம்ம டாட்டா சுமோ. என்ன மாடல்னு தெரில.
இதுதான் மாடல். ஓட்டின்னு வந்து விட்டாச்சு ஒரு வழியாக. மாடல் பார்த்துங்க தான். நம்ம போலீஸ் வண்டியில் தான் வந்திருக்கோம், ஓகேங்களா? இதுதான் போலீஸ் வண்டி. போலீஸை தெய்வமாக தொட்டு கும்பிட்டுக்க வேண்டியதான். தெய்வமாக தொட்டு கும்பிட்டுக்கணும். வண்டி நம்பர்லாம் போட்டுனா நான் மாட்டிப்பேன், ஓகேங்களா? வண்டி நம்பர்லாம் போடக்கூடாது. ஆளை இப்படி அடிச்சுட்டு இப்படி வைத்துட்டு இப்படி தொட்டு கும்பிட்டுக்கணும். போலீஸ்லாம் நம்மளுக்கு வந்து தெய்வம் மாதிரி. சென்ட்ரல் எவ்வளோ பெரிய கேப் பார்த்தீங்களா? ஓசோனில் ஓட்ட போகிற மாதிரி. உள்ளே வந்து காற்று நல்லா புஸ்கு புஸ்குன்னு அடிக்குது. இன்ஜின் காற்று, இன்ஜின் காற்று. இது ஏசி டிச்சி. ஏசி புகை வருது பாஸ். ஓடுதோ? ஆமாங்க, காற்று வருது. ஹை கூலிங் வருது. வேறு லெவலு. பத்துன்னு தூங்க போகிறேன், டயர்டாகுது. எப்படியும் 7 மணிக்கு தான் ஃபங்க்ஷனு. ஃபங்க்ஷன் வந்திருக்காங்க 7-8 மணிக்கு. மேலே ஒரு போலீஸ் பார்த்தீங்களா, அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கலாம். செம்மையாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. ஆனால் என்ன, உடம்பு வழுத்துது, டயர்டாகுது. ஆர்டினரி ஸ்டீரிங்கு, அவ்வளோதான். சீட்டு பின்னாடி போகும் போல. ஆஹா, என்ன சொர்க்கத்தில் தூங்குற மாதிரி ஒரு ஃபீலிங். இப்படி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. ஜித்து ஜில்லாடி நம்ம தளபதிக்கு அடுத்தது நம்ம தான் வந்து பயங்கர ட்ரெண்டாக போகிறோம். ஏன்னா நம்ம தான் இந்த டாட்டா சுமோ ஓட்டின்னு வந்தோம். வேலூர்லேருந்து சுமார் 90, 100, 120, 130 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஓட்டி ராட்டில் வந்து ஹீட்டு வெளியில் வருது, ஓகேங்களா? இது உள்ளே வந்து காற்று புஸ்கு புஸ்குன்னு வருது. சார்ஜர்லாம் ஒர்க் ஆகுதுங்க, வேறு லெவலு. ஏசி ஒர்க் ஆகுது. சாங்கு பாட்டு கேட்கலாம். வந்து பாருங்கள், பாட்டு கேட்கலாம். ஏசி இதுலேருந்து வரும். ஆன் பண்ணால் ஸ்பீக்கர் இருக்குது, எல்லாமே இருக்குது, பக்காவாக இருக்குது, ஓகேங்களா? சூப்பராக இருக்குதுங்க வண்டி. குத்தா கம்முன்னு வாங்கின்னு போயிடுவோம் வீட்டுக்கு. இந்த மாதிரி வண்டியெல்லாம் கிடைக்காது, ஓகேங்களா? கம்முன்னு குத்தாங்கன்னா வாங்கின்னு போயிடுவேன், ஜாலியாக ஓட்டின்னு போயிடுவேன் நான். இது பாருங்கள், ஜாலியாக பார்த்துப்பேன். ஓகே, டாட்டா சுமோ நம்ம தளபதி ஓட்டினதுக்கப்புறம் நான் தாங்க ஓட்டுறேன், ஓகேங்களா? தளபதி விஜய் அண்ணன் ஓட்டினதுக்கப்புறம் நான் தான் ஓட்டுறேன் இந்த வண்டியை. ஓகேங்க, இந்த பாய். இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். ஓகே.